எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Strength is life, weakness is death. மன உறுதி நமக்கு வாழ்க்கையை தரும். கோழைத்தன்மை என்பது இறப்புக்கு சமமானது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி பழமொழி ஒன்று இருக்கிறது. The coward dies daily while the valiant once. கோழைகள் தினமும் செத்து செத்து பிழைப்பார்கள், ஆனால் தைரியசாலி ஒரே ஒருமுறை தான் இறப்பான்ங்கிறது இந்த ஆங்கில பழமொழி. அதே போல விவேகானந்தர் சொல்கிறார், மன உறுதி என்பது வாழ்க்கை, மன உறுதி என்பது வாழ்க்கை, கோழைத்தனம் என்பது சாவு என்கிறார். கோழையாக இருந்து தினம் தினம் பயந்து செத்து செத்து வாழ்வதை விட மன உறுதியுடன் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்கிறார் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அவர் மேலும் சொல்கிறார், Love is life, hatred is death. அன்பு, மன மனதில் இருக்கும் அன்பு நமக்கு உயிரை தரும். நமக்கு ஒரு செடிக்கு எப்படி தண்ணீர் மிக முக்கியமானதோ, சூரிய வெளிச்சம் எவ்வளோ முக்கியமானதோ, அதேபோல் மனித உள்ளத்தில் அன்பு முக்கியமானது. அது நமக்கு வாழ வைக்கும். அன்பு நான்கு பேருக்கு உதவி செய்ய சொல்லும். அன்பு நல்ல எல்லாவரையும் அரவணைத்து வாழச் செல்லும். ஆனால் வெறுப்பு வெறுப்பு நமக்கு சாவை நோக்கி இழுத்து செல்லும். வெறுப்பு நம்மை சாவை நோக்கி இழுத்து செல்லும். நம்ம உடலில் வெறுப்பு இருக்கும் பொழுது அது நம்ம உடலில் நோயாக மாறிவிடும். உடலில் எந்த அளவுக்கு எதிர்மறையான உணர்வுகள் இருக்கின்றனவோ அந்த அளவுக்கு உடலுக்கு அது நோயை தரும். அந்த நோய் நம்மை சாவை நோக்கி இழுத்துச் செல்லும். இதைத்தான் விவேகானந்தர் சொல்கிறார். அன்பு என்பது வாழ்க்கை. உடலில் இருக்கும் நோய் நொடிகளை எல்லாம் அது தீர்த்துவிடும். எப்பொழுது நம்ம உடல் நம்ம மனதில் அன்பு நிறைகிறதோ, அன்பை தவிர வேறு எந்தவித உணர்ச்சிகள் இல்லாமல் இருக்கிறதோ, அன்பால் நிறைந்த உள்ளம் இருக்கும் பொழுது உடலில் ஆரோக்கியம் தவிர வேறு எதுவும் இருக்காது. அதேபோல் அன்பை தவிர எதிர்மறையான உணர்வுகள், கோபம், வெறுப்பு முதலியன இருக்கும் பொழுது அங்கு நோயை தவிர வேறு எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. எனவே மனதில் அன்பை வளருங்கள். கோபம் முதலியன கோபம் வெறுப்பு முதலியன எதிர்மறையான உணர்வுகளை நீக்கிவிடுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.